புரியுது மேடம், புரியுது.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் MS Meenakshi Ragini.
உடனே போய் அம்மையை பார்க்க மேடம். நீங்க சொன்ன தேதியில நானே
இல்லை, என்னுடைய வியூவர்ஸ்லாம் எங்கே போனீங்கன்னு தெரில. அதிகமாக வியூவர்ஸ் போக மாட்டேங்குது. பரவாயில்ல, இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு பார்ப்பீங்கங்கிற நம்பிக்கையோடு தான் நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன்.
அண்ணே, அப்போ
அப்போ வீட்டுல வந்திருக்கிறது
அப்புறம் நாங்கள்லாம் அன்னன்னைக்கு உழைச்சாதான் க சாப்பாடு. இன்னைக்கு வேலைக்கு போனால் தான் சாப்பாடு.
அடி பாவிங்களா, பெத்தவள அடையாளம் தெரியாமலா?
ஒரு நாளைக்கு வீட்டில் இருந்தோன்னா மறுநாள் நாள் நான் வாடகை கொடுக்கணும், சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு நிலமையில கட்டாயத்தில் நாங்களாம் வேலைக்கு போயிட்டுருக்கோம்.
நீ கிளம்பு வண்டி எடு.
கட்டாயம் எங்கள் சூழ்நிலையில நாங்கள் வேலைக்கு போயிட்டுருக்கோம். இதோட ரெண்டாவது டைமாக அந்த வீடியோ நான் போடுறேன். கலைஞர் க கலைஞர் வந்து மகளிருக்கு வந்து பணம் கொடுக்க ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாங்க.
நல்ல வேளை அந்த பொண்ணுக்கு போயிடுச்சு. இல்லைன்னா எவ்வளவு பிரச்சனை வந்திருக்கும்.
ஆனால் நானெல்லாம் எந்த பணத்தை வச்சுருக்கேன், எந்த பணக்காரின்னு எனக்கு தெரியலை. எத்தனை வண்டி வச்சுருக்கேன்னு தெரியலை. எனக்கெல்லாம் இந்த பணம் வரல. பொதுவாக கஷ்டப்படுறவங்க யாருக்குமே இந்த பணம் வரல. எங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கொடுத்தா எல்லாருக்கும் கொடுக்கணும், இல்லைன்னா இல்லைன்னு விட்டுறணும். நல்லா பணக்காரங்களுக்காக கொடுக்குறாங்க, ஏழ்மையாக கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
அண்ணா,
நாங்கள்லாம் கண்ணுக்கு தெரியலையா என்னன்னு தெரியலை. இது மாதிரி நீங்களும் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா லைக் போடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட்டு என்ன மாதிரி நீங்களும் பாதிக்கப்பட்டுங்க பட்டீங்க, திமுக ஆட்சியில் நம்மளுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்கல அப்படின்னா நீங்கள் லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
அண்ணா, என்னண்ணா நீ அந்த பொண்ணுக்கு போய் அம்மா அம்மான்னு சொல்லிட்டு இருக்க?
நம்மளை மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கும் இது போய் சேரட்டும்.
நீ பயப்படாத, அந்த அம்மாவை அனுப்பி விட்டுடுவாங்க.
இது இந்த கலைஞர் மு க ஸ்டாலின் அண்ணாவுக்கு காதில் விழுகுதா என்னன்னு தெரியலை, பார்க்குறாங்களா என்னன்னு தெரியலை, பார்த்தாலும் நம்மளுக்கு அந்த பணம் கொடுப்பாங்களான்னு தெரியலை.
இப்ப எதுக்கு நீ இந்த டென்ஷனு?
ஒரு ஒரு அற்ப ஆசை, அற்ப ஆசையில் அந்த வீடியோ போடுறேன். எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Okay, bye.